வணக்கம் நண்பா. நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஜிஞ்சுவா. இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு 26 டேஸ் ஆகிடுச்சு கட் பண்ணி. ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலாக 2 கட்டிங் முடிஞ்சிச்சு. இது வந்துட்டு மூணாவது கட்டிங்கு. ஆடு, மாடு, கோழி, குதிரை எல்லா கால்நடைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பில் வகை தான் அது. சேம் டைம் வந்துட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற நேப்பியர் வந்துட்டு சேம் டைம் வந்து கட் பண்ணிவிட்டோம். அதை விட இது நல்லாவே வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக இது கொஞ்சம் சாஞ்சிருச்சு. அதிக ஹைட்டு வளர்ந்துருச்சுனால கொஞ்சம் சாஞ்சிருக்கு. அதனால் வந்துட்டு அதோட ஈக்குவலாக தான் தெரியுது. நேப்பியருக்கு ஈக்குவலாக சாஞ்சதுனால அப்படி இருக்குது. பாருங்க, ஆக்சுவலாக ஒரு குத்தில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு குத்துலேயும் ஆக்சுவலாக மூணாவது கட்டிங்க்கே இது இவ்வளோ அடர்த்தி கிடச்சிரும் உங்களுக்கு. போத்துடிச்சிடும். 100 பீஸுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு ஒரு குத்துலேயும் இவ்வளோ இருக்கும். ஜிஞ்சுவா இருந்தாவே போதும் நண்பா, பண்ணை வந்துட்டு ஈஸியாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இது நமக்கு Yield கொடுக்கும். இப்போது நம்ம இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா, ஒரு சைடு வந்துட்டு நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கருணைகள் வந்துட்டு கொஞ்சம் நெருக்க ஊனியிருந்தோம். அது எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்குன்றதை பார்ப்போம். இந்த ஏரியா தான் நண்பா. பாருங்கள், இங்கே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா குத்து குத்தாக தான் ஃபஸ்ட்டு வச்சோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பிட்வீன் கேப்பில் என்ன பண்ணோம், ரெண்டு ரெண்டு கரணையாக வச்சோம். சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா Yield கிடைக்குமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சோம். பாருங்கள், இது வந்துட்டு ரெண்டு கரணையாக வச்சது தான். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா போத்து வெடிச்சு வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு அந்த கேப்பே இருக்காது. ஒரு அடி ஒரு அடி டிஸ்டன்ஸ், முக்கால் அடி டிஸ்டன்ஸ் தான் வச்சோம் கரணைக்கு கரணை. அந்த கேப்பை இருக்காது. அந்த கேப்பை ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு. பாருங்கள், தண்ணி இன்றைக்கி இதில் பாஞ்சிருச்சு. பக்கத்தில் வேலி மசாலுக்கு விட்டோம், அது இங்கே பக்கத்தில் பாஞ்சிருச்சு. பாருங்க நண்பா, கேப்பே இல்லை பாருங்கள். ஒரு ஒரு குத்துக்கு உள்ள கேப்பே கிடையாது. அந்தளவுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இந்த கேப் எல்லாமே ஃபுல்லாகவே வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தெரியுதுங்களா? அந்த ஏரியா வைக்கலை, சும்மா அது ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸில் மட்டும்தான் வச்சோம். இப்போ பாருங்கள், இந்த குத்துக்கும் அந்த குத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தெரியுது பாருங்கள், கேப்பு. இப்போ இதுக்கு முன்னாடி நான் ஷோ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பு தெரியாது. இதுக்கப்புறம் வந்துட்டு குத்து குத்தாவே தான் இருக்கும். அப்போது நம்ம நடவு முறையை வந்து நம்ம மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இதுலேருந்து Yield எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அடுத்து நடவு பண்ணும்போது என்ன பண்ணலாம்னா, கேப்பு இல்லாமல் ஒரு ரெண்டு ரெண்டு கரணை அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாவே சுத்தமாக வந்துட்டு ஒரு குத்துக்கும் இன்னொரு குத்துக்கும் உள்ள இடையில இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு Yield அதிகமாக கிடச்சிரும். தேவையில்லாத அந்த வர களைகள் வந்துட்டு வராது. Yield இதில் வந்துட்டு நம்ம அதிகமாக வந்துட்டு வளர்ச்சி இருக்கிறதுனால ஆக்சுவலாக வந்துட்டு களைகளும் வரல, நல்லாவே இருக்குது. களைகள் கிடையாது. பாருங்க, களைகளே இல்லை, வரலை.
ஏன்னா இது சீக்கிரம் வளர்ந்துடும். அப்போது மற்ற புல்லு வந்துட்டு எதுவும் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரணை வந்துட்டு இந்த மாதிரி ஆக்சுவலாக உள்ள ஒரு கரணை வந்து கீழே இப்படி விழுந்துருச்சுன்னா இந்த கணுவிலேருந்து இந்த கணு வந்துட்டு கீழே இருக்குது அப்படின்னா இந்த கணுவிலேருந்து வேர் பிடிச்சி அதிகமாக வந்துட்டு அப்படியே க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். சேம் அப்படி ஒரு கரணைக்கு இதில் அந்த பக்கம் வந்தது தான். இங்கே பாருங்கள், செப்பரேட்டாக மட்டும் இது மட்டும் தனியாக வளர்ந்துருக்கும். ஒரே ஒரு கரணை அப்படி கீழே விழுந்தது, அதிலிருந்து வேர் பிடிச்சி ஒரு இதாக வந்துருச்சு, போத்து வெடித்து நல்ல ஒரு Yield கொடுத்துருக்கு. ஓகேன்பா, இதோட பெஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ சூப்பர் நேப்பியர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆடு வந்துட்டு வேஸ்ட் பண்ணும், மாடுமே சரி அதோட ஸ்டெம்மை வேஸ்ட் பண்ணும். பட் இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆடும் சரி மாடும் சரி இதோட ஸ்டெம்மை வந்துட்டு கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது, விரும்பி சாப்பிட்ரும். ஸோ அதனால தான் சொல்கிறது நம்ம ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லி, கால்நடைகளுக்கு ரொம்ப பெஸ்ட் இது. இதோட ஸ்டெம்மு பாருங்கள், இதுவுமே கூட அந்த அளவு இப்போ பார்க்க இவ்வளோ மொத்தமாக இருக்குது, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடும். வேணுன்றவங்க கேளுங்க நண்பா, கரணைகள் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதோட இது கூட வந்துட்டு மல்பெரி நாற்று இருக்குது, வேலி மசாலா விதைகள் இருக்குது. பக்கத்தில் இது வந்துட்டு சூப்பர் நேப்பியர் கரணையும் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க கேளு நண்பா, எம்எஸ்எஸ்ல போட்டு விட்றலாம், இல்லைனா எஸ்டி கொரியர், இது ரெண்டுலேயும் வந்துட்டு நமக்கு வசதி இருக்குது, அனுப்பிடலாம்.